வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா மூச்சு பயிற்சிக்கு உண்டான ஒரு முக்கியமான ஒரு விளக்கம் சொல்லலாம். அதாவது நம்ம ஒரு நாளைக்கு வந்து ஒரு மனிதனுடைய சராசரி மூச்சு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு சுவாசம் சொல்லலாம். இதுல நம்ம இந்த right hand side, left hand side, இது வந்து சூரியக்கலை, இது சந்திரக்கலைன்னு சொல்லுவோம். இந்த பக்கத்துல இருந்து வர நம்மளுடைய மூச்சு காத்து என்பது சூடா வரும். இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா குளிர்ச்சியா வரும். இதுதான் சூரியகலை சந்திரகலைன்னு சொல்றது. இப்போ இந்த மூச்சு பயிற்சிகள் செய்யும் பொழுது நம்முடைய மூச்சோட எண்ணிக்கை குறைக்கும் பொழுது நம்முடைய ஆயுள் காலம் என்பது அதிகரிக்கப்படுகிறது. மூச்சு காத்தோட எண்ணிக்கை அதிகரிக்கப்படும் பொழுது நம்முடைய ஆயுள் காலம் என்பது குறைகின்றது. இது இயற்கை மரணத்திற்கு மட்டும் சொல்லலாம். இப்போ இந்த மூச்சு பயிற்சி நம்ம மேற்கொள்ளும் பொழுது இதுல கடைபிடிக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள் என்று பார்க்கும் பொழுது, இதுல ரொம்ப வயதானவர்கள், இப்போ ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கு, ஹை பிபி இருந்தா மூச்சு காத்து உள்ள ரொம்ப நேரம் நிறுத்தக்கூடாது. இது முக்கியமா கடைபிடிக்கக்கூடிய ஒரு விஷயம்னு சொல்லலாம். இப்போ எனக்கு உடம்புல எந்த ஒரு உபாதையும் இல்லை அப்படின்னா மூச்சு காத்து உள்ள நிறுத்தலாம், தவறு என்பது கிடையாது. இப்போ ஆரம்ப காலகட்டத்துல பாத்தீங்கன்னா நம்ம நீங்க வந்து சேர்ல அமர்ந்து கொண்டோ இல்ல வஜ்ராசத்திலேயோ அதே போல பத்மாசனத்திலேயோ அமர்ந்து கொண்டு இந்த பயிற்சி என்பது மேற்கொள்ளலாம். ஸ்பைனல் கார்டு வந்து ஸ்ட்ரெயிட்டா இருக்கணும். நம்மளுடைய இந்த ஸ்தானம் கழுத்து பகுதி வந்து இப்படி கீழே டவுன் பண்ணக்கூடாது, இப்படி மேலேயும் போகக்கூடாது, நேரா இந்த நிலையில இருக்கணும். உங்களுடைய கை பகுதி பார்த்தீங்கன்னா விரல் பகுதி, இது வந்து நாசிகா முத்ரான்னு சொல்லுவோம். இந்த இரண்டு விரல் ஆக்டிவேட் ஆகும். இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஒரு பயிற்சி மேற்கொள்றோம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இது நாசிகா முத்ரா இல்லை பிரிகி முத்ரான்னு சொல்லுவோம். இப்போ இந்த பக்கம் சூரியக்கலை, இப்போ இந்த பக்கம் ஹோல்ட் பண்றோம். இப்போ இதை அடைக்கிறோம். அடைச்சிட்டு மூச்சு காத்து மெதுவா உள்ள இழுக்கிறோம். இழுத்துட்டு உள்ள நிறுத்துற ஸ்தானம் இப்போ இதுல மேல நிறுத்துறோம். நிறுத்திட்டு இப்போ இதே ஸ்தானத்துல மூச்சு காத்து வெளியில வரும். இதுல மூச்சு காத்து இழுக்கிற பங்கும் வெளியில வர பங்கும் ஒரே நிலையில இருக்கக்கூடாது. இப்போ மூச்சு காத்து இழுக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஒரு எண்ணிக்கை வைத்துக் கொள்ளலாம். ஒரு மாத்திரை எண்ணிக்கை என்று வைத்துக் கொள்ளும் பொழுது மூச்சு காத்து வெளியில வரும் பொழுது இரண்டு எண்ணிக்கைகளாக வெளியே வர வேண்டும். இது ரொம்ப முக்கியம் கடைபிடிக்க வேண்டியது. மூச்சு காத்து இழுத்துட்டு உடனே வெளியில வரக்கூடாது, இதுவும் பார்க்கணும். இப்போ பாத்தீங்கன்னா இது தவறு. இதே போல மூச்சு காத்து உள்ள நிறுத்துற ஸ்தானம் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இதுல ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் பிகினர் பார்க்கும் பொழுது மூச்சு காத்து நல்லா இழுக்கிறோம். இழுத்துட்டு உள்ள நிறுத்த வேண்டாம்.
இது போல மெதுவா மூச்சு காத்து வெளியில வரணும். இது போல ஒரு பத்து எண்ணிக்கை செய்யலாம். இப்போ நம்ம செஞ்சது ஒரு எண்ணிக்கை, இது போல பத்து எண்ணிக்கை செய்யலாம். இப்போ இந்த பக்கம் செய்யறோம். இந்த பக்கம் செய்யும் பொழுது விரல் இப்படிதான் வரணும். இப்படி எல்லாம் வைக்கக்கூடாது, இப்படி வைக்கக்கூடாது. மெதுவா மூச்சு காத்து உள்ள இழுக்கிறோம். மூச்சு காத்து இழுக்கும் பொழுது உங்களோட கவனத்தை மூச்சுக்கு கொண்டு வாங்க. இப்போ வெளியில அனுப்புறோம். மெதுவா மூச்சு காத்து இழுத்து மெதுவா மூச்சு காத்து வெளியில விடலாம். இது அவர்களுடைய நுரையீரலுடைய கெப்பாசிட்டியை பொறுத்து அமையும். அதனால எனக்கு வந்து ரொம்ப அதிகமா மூச்சு காத்து இழுக்க முடியலன்ற ஒரு கவலை வேண்டாம். இந்த பயிற்சி நம்ம செய்ய செய்ய இதுக்குண்டான மிக சிறந்த ஒரு ஆற்றல் வெளிப்படலாம் சொல்லலாம். இதுல இந்த பயிற்சி மேற்கொள்ளும் பொழுது உங்களுக்கு நுரையீரல்ல எந்த பிரச்சனையும் வராது. ஆஸ்மாவோ வீசிங்கோ இல்லை வேற எதனா உங்களுக்கு பிரச்சனை லைஃப் லாங் வரக்கூடிய சில பிரச்சனைகள் வந்து வராது. அதே போல ஹார்ட்டுக்கும் ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம். ஸ்கின்னுக்கும் ரொம்ப நல்லது. இந்த மூச்சு பயிற்சியில வந்து பல விதமான நன்மைகள் உண்டு. இதுல நம்ம படிப்படியா அடுத்தடுத்த பதிவுல நம்ம பார்க்கலாம். இந்த பயிற்சி வந்து ஆரம்ப ஸ்தானம்னு சொல்லலாம். இந்த பயிற்சி மட்டும் இப்ப செய்யுங்க போதும். பிறகு வந்து நம்ம இந்த வலதுல இழுத்து நிறுத்தக்கூடிய ஒரு ஸ்தானம், அப்புறம் இடக்கலை பிங்கலை என்பது நம்ம பிறகு பார்க்கலாம். இதுல சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ஸில் தெரியப்படுத்தவும்.